தொடர்ந்து Congress உக்கும் திமுகவுக்கும் பஞ்சாயத்து நிலவிக்கே இருக்கு. இதுக்கெல்லாம் Congress வந்துட்டு 38 சீட்டு வேணும், 3 அமைச்சரவை எங்களுக்கு வந்து தரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கதா எனக்கு செய்தி வந்திருக்கு சார்.
நாம் ஒரு மாதம் முன்னாடி பேசின நிகழ்ச்சியிலேயே Congress 39 தொகுதிகள் கேட்க இருக்கிறார்கள். ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதிக்கும் ஒரு ரெப்ரசன்டேஷன் அடிப்படையில் கேட்க இருக்கிறார்கள். நம்ம தான் ஃபர்ஸ்ட் அதை பிரேக் பண்ணணும்னு சொன்னோம். கிட்டத்தட்ட அதை ஒட்டி தான் இந்த செய்தி. அது இருக்கட்டும், அவங்க jothimaniயோட அந்த கடும் எதிர்ப்பு குரலை பார்த்தீர்களா? கரூர் எம்பி.
பார்த்தேன் சார். தமிழக Congress அழிவு பாதையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதுன்றாங்க சார்.
அதாவது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Congress முக்து பாரத்துக்கு bjp ஒன்றும் கஷ்டப்பட வேண்டியதில்லை, நாங்களே அதை பார்த்துக்கிறோம், எங்காலே அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சரி, யாரைத்தான் அவங்க குறிப்பிடுறாங்க?
ஒரு வாலி தான். ஒரு பூத் லெவல் ஏஜென்ட்ஸ் லிஸ்ட்டை கூட கொடுக்க விடாம எல்லா கட்சியும் வேக வேகமாக கொடுக்கும், லிஸ்ட்டை கூட கொடுக்க விடாம எனது மாவட்டத்தில் தடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்தை தான் குறிப்பிட்டு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர் செல்வ பதை பதைத்து போய் அவங்க அன்பு சகோதரி அன்பு சகோதரி ஏன் இப்படி சொன்னார் என்று தெரியவில்லை, வெளியிலலாம் பேசக்கூடாது, நான் அவங்ககிட்ட பேசுறேன், அவங்ககிட்ட பேசுறேன் அப்படின்ட்டு.
24 மணி நேரம் கட்சிக்காண்டி உழைக்கிறவர் அப்படி சொல்லிட்டாங்க.
எப்படி பாதி நாள் லண்டன்ல இருக்காரு, பாதி நாள் ஸ்ரீபெரும்புதூர் வசூலை போட்டுக்கிட்டு இருக்காரு, மீதி நாள் இந்த வண்டி பஞ்சாயத்தை பார்த்துட்டு இருக்காரு, இந்த துப்புரவு தொழிலாளிங்க வண்டி பஞ்சாயத்து எங்க கட்சி வேலை பார்க்குறாரு ஸோ பண்ணிட்டு இருக்காரு. இதற்கு நடுவே திரு கிரீஷ் சோடன்கர் அவர்கள் இன்றும் நாளையும் யாருடன் கூட்டணி என்று கருத்து கேட்பு இதெல்லாம் நடத்த இருக்கிறார் Congress நிர்வாகிகளை பார்த்து என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். நேற்று நம்ம பேசணும், இருந்தாலும் இன்னைக்கு இதுதான் கரண்ட் டாபிக்ன்றதுனால பேசிதான் ஆகணும். மாலதியிடம் இறுதி கருத்து கேட்கலாம் என்று இருக்கிறேன். என்னம்மா Congress தாவே கூட போகுமா போகாதம்மா சொல்லுங்கம்மா.
இன்னும் கருத்து கேட்டுட்டு இருக்காங்க.
இது பருத்தி மூட்டை அந்த குடோன்லயே இருக்கு.
போக மாட்டாங்கப்பா, போக மாட்டாங்க. இது அன்லைக்லி, இது இன்னைக்கு நிலைமை நான் சொல்றேன், போக மாட்டாங்க. நம்ம ஜஸ்ட் நமக்கு தெரிந்த அரசியலை வைத்து இந்த pros cost benefit, pros and cons இதை ரெண்டே ஒர்க் அவுட் பண்ணனா எதற்காக போக வேண்டாம்? இங்க ஒரு விஷயத்தை எல்லாரும் வந்து இந்த தேர்தல் 26 சட்டப்பேரவை தேர்தல், 26 சட்டப்பேரவை தேர்தல் என்ற கோணத்தில் நாம் பார்ப்பதால் நமக்கு வந்து இது பற்றிய தெளிவு கிடைக்க மாட்டேங்கிறது நான் நினைக்கிறேன். Congress is national party. Congress எல்லா மாநிலங்களிலும் உள்ள அரசியல், எல்லா மாநிலங்களுக்கும் சேர்த்த ஒரு கூட்டணியை பற்றி யோசித்து விட்டு தான் ஒரு மாநில தேர்தலை பற்றி யோசிக்க வேண்டும். இன்னைக்கு சரி, சீட்டு கம்மியாக தராங்க, மரியாதை இல்லாமல் நடத்துறாங்க, மானகெட்ட திரும்ப திட்டுறாங்க, ரோசத்தோட போய் நம்ம ஒரு 60-70 சீட்டை வாங்கிக்கலான்ட்டு இன்னைக்கு பண்ணிட்டீங்கன்னா மறுநாளே இந்தியா கூட்டணி உடஞ்சிச்சா? அதோட பாராளுமன்றத்தில் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா? சிம்பிளாக போய் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவத்தை ரீகால் பண்ணீங்கன்னா கூட்டணி உடையுமா இல்லையன்றது நீங்க முடிவு பண்ணிக்கலாம். எந்த கட்சியுமே ஜுடிஷியரி கூட பஞ்சாயத்து இருக்காது, ஜுடிஷியரி கூட சண்டையே போடாது. ஏன்னா எல்லா கட்சிக்கும் கோர்ட்டில் பஞ்சாயத்து இருக்கு. அதுவும் குறிப்பாக Congress கட்சியை எடுத்துக்கிட்டேன்னா இப்போதான் ரீசெண்டாக அம்மா மேலேயும் பையன் மேலேயும் சோனியா அவர்கள் மேலேயும் ராகுல் மேலேயும் எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க சிபிஐல, இந்த நேஷனல் ஹெரால்டு வழக்கில். அண்ட் இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் சாவர்கர் அவமானமாக பேசிட்டாருன்னு சொல்லிட்டு இவர் மீது அவதூறு வழக்குகள்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த நேரத்தில் அந்த கட்சி அவசியம் இன்னொன்று அவங்க கட்சியோட வழக்கறிஞர்கள் கபில் சிபல் அந்த கட்சியில தானே, கபில் சிபல் அந்த கட்சியில் தானே இருந்தாரு, மணிஷ் திவாரி இருக்காரு, சிதம்பரம் அவங்க கிட்ட இந்த மாதிரி ஜட்ஜுங்க கூட பஞ்சாயத்து இல்லாம கிட்ட அந்த ஏரியா பக்கிட்டே போகாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது GR Swaminathan அவர்களை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதற்காக திமுக கொண்டு வந்த மோஷன்ல கையெழுத்து போட்டாங்களா இல்லையா?
பிரியங்கா காந்தி தலைமை தாங்கினாங்கன்னு நினைக்கிறேன்.
போட்டாங்களா இல்லையா? ஆமா, கையெழுத்து போட்டாங்களா? எதுக்கு போட்டாங்க சொல்லு? அவங்களுக்கு GR Swaminathan கூட எதுவும் பஞ்சாயத்தா? எதுக்கு போட்டாங்க?
திமுகவை சப்போர்ட் பண்றதுக்காக.
இப்போ திமுக வேணுன்றதுக்காக தங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பஞ்சாயத்துல போய் தலையை நுழைச்சு போய் இம்பீச்மெண்ட் மோஷன்ல எல்லாம் கையெழுத்து போடுற ஒரு கட்சி ஒரு 3 சீட்டு கம்மின்னு ரோசை போட்டுக்கிட்டு கூட்டணி வச்சுட்டு போயிடுமா?
அதுக்கப்புறம் மோகன் பகவத் சொன்னாரு, இதை நாங்க இந்தியா ஃபுல்லா எடுத்துட்டு போவோம். ஒரு விளக்கேத்துறதுக்காக ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்திருந்தா
இந்துக்கள் மனதை புண்பட்டுச்சு, அதை விட்டுட்டீங்க நீங்க.
அகிலேஷ் யாதவ் வீடு முற்றுகையிடப்படும்.
லார்டு முருகா, நோ தீபம். எப்படி உடைப்பாங்க? சரி, உடைச்சது ஏதோ ஒரு ரீசன் உடைக்க போறாங்கன்ட்டு ஒரு வாதத்துக்கு வச்சுக்கோ. ஊருக்கு முந்தி எதுக்கு கிரீஷ் சிவங்கர் தலைமையில ஒரு கமிட்டி போட்டாங்க கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு? தவெக கூட பேசுறதுக்கு. அப்போ தவெக கூட எனக்கு தெரிஞ்சு பிரவீன் சக்கரவர்த்தி மட்டும் அவர் இஷ்டத்துக்கு அவரா தனியா பேசினுக்கிறாருன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
அவர் ஒரு தனி Congress நடத்திக்கிட்டாரு.
இந்த மாதிரியான செய்திகள் உழவ விடுறதுக்கு காரணம் திமுக கிட்ட அதிக சீட்டுகள் கேட்கறது.
2 போட்டு குடியா, இவ்வளவு தூரம் கெஞ்சிரோம்யா, ரெண்டே ரெண்டு போட போட்டு குடியா, ஒரு 30 குடியா ரவுண்டா, இவ்வளவுதான்.
பட் அது தாவேக்காவையும் கன்ஃபியூஸ் பண்ணும்ல சார், வந்துருவாங்க போல இருக்கு.
தவெக கன்ஃபியூஸ் பண்றதுக்கு வெளியில இருந்து வேற ஒரு ஆள் வேணுமா? எல்லாம் கன்ஃபியூஷன்லாம் சரி பண்றதுக்கு தான் அண்ணன் செங்கோட்டையன் வந்திருக்கிறார். எதற்காக இங்கே வந்திருக்கிறேன் என்று சொன்னால் தெரியல அவருக்கே.
போய் கன்ஃபியூஷன் ஆகி இன்னும் பலர் வேற வந்து இருக்காங்க சார்.
எல்லாம் வருவாங்க. நேற்று திரு JCT Prabhakar, Panneerselvam அணியிலிருந்து திரு JCT Prabhakar அவர்கள் சென்று இணைந்திருக்கிறார். வைத்திலிங்கம் போக போறது இல்லை போல இருக்கு. ஸோ இது போல போய் ஜாயின் பண்ணுவாங்க. அதனால அவங்க இப்போ என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, ஓஹோ JCT பிரபாகரே வந்துட்டாரு, அவ்வளவுதான், இனிமேல் சிஎம் அவரதை யாராலையும் தடுக்க முடியாது என்ற எண்ணத்தில் இருக்கிறார்.
யாரு சார் அவரு?
2 டைம் எம்எல்ஏ இருந்தாருமா, தொடர்ந்து தர்மயுத்தம் பீரியட்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஓபிஎஸ் டீம்ல இருந்தாரு. இனிமேல் இந்த ஆளை நம்பணும்னா நம்மளே நாசமா போயிடும்னு சொல்லிட்டு அண்ணன் செங்கோட்டையன் வழியை பின்பற்றுவோம் என்று போய் Vijay அவர்கள் கரத்தை வலுப்படுத்துவோம் என்ற முடிவில் அவர் இணைந்திருக்கிறார்.
ஸோ நான் நினைச்ச tvk காரங்களாம் நம்மளை மிஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பட் tvkக்கு எதிராக நம்ம வன்மத்தை கக்கிக்கிட்டு இருந்தோம்ல, அதெல்லாம் வந்து ரொம்ப மிஸ் பண்ணதா கமெண்ட் போட்டிருக்காங்க.
அது ஒன்றும் வன்மம்லாம் இல்லம்மா, ஏமா அவங்க ஒழுங்கா politics பண்ணலன்னு விமர்சனம் பண்றோம். இது என்னமா
சார் அது விடுங்க, அது சொல்ல சார், tvk தொண்டர்கள்லாம் நம்மளை மிஸ் பண்ணியிருக்காங்கன்ற செய்தியை தான் நான் பகிர்ந்துக்கிறேன்.
கண்டிப்பா மிஸ் பண்ணுவாங்கம்மா. யாருமா அவங்க கட்சியில் நடக்கிறது இவ்வளவு தரவா லைவ்லியா யார் வந்து சொல்றது? அவங்களுக்கே தெரியாது கட்சியில என்ன நடக்குதுன்னு இல்லையா? நம்ம தான் சொல்றோம். இப்ப அடுத்தது டெல்லி விசாரணை என்ன நடந்துச்சுட்டு விவரத்தையும் இப்ப எடுத்து சொல்றேன். அடுத்தது
அப்படியாங்க சார்? இப்போ கரூர் இன்சிடென்ட்ல என்ன சார் அப்டேட்டு?
சொல்றேன். நேற்று நான் அந்த விசாரணையில் அந்த காவல்துறை அதிகாரிகள் பிடித்து உலுக்கப்பட்டார்கள் என்று சொன்னேன். இன்னைக்கு இந்த எஃப்ஐஆர்ல என்ன இருக்குன்றதை பார்த்துட்டோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். அவர் ஆய்வாளர் திரு மணிவண்ணன் அவர்கள் அவருக்கே எழுதி கொண்ட அந்த புகாரில் என்ன சொல்கிறார் என்றால், நமக்கு நம்ம திட்டத்தின் அடிப்படையில் இந்த மாதிரி இந்த டேட்டில் மதியழகன் அவர்கள் விண்ணப்பிச்சிருந்தாரு.
நமக்கு நாமே திட்டம்.
11 நிபந்தனைகளுடன் அவருக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. 500 போலீசார் பாதுகாப்பு மற்றும் போக்குவரத்துக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தனர். காலை 9 மணிக்கு பல்வேறு தொலைக்காட்சிகளில் தமிழக மக்கள் கட்சி தலைவர் Vijay அவர்கள் மதியம் 12 மணிக்கு கரூர் வர இருப்பதாக சொன்னதை தொடர்ந்து காலை 10 மணியிலிருந்தே பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள் பெருமளவில் வரத் தொடங்கினார்கள். இதனால் வேலுச்சாமிபுரம் மெயின் ரோடு, கோவை சாலை, முனியப்பன் சாலை ஜங்ஷன், கோவை சாலை, திருக்காம்புலியூர் ரவுண்டானா, மதுரை சேலம் பைபாஸ் ரோடு ஆகிய இடங்களில் கூட்டம் அதிக அளவில் வரத் தொடங்கினார்கள். கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் அவர்கள் கொடுத்த விண்ணப்பத்தில் 10,000 தொண்டர்கள் தான் வருவார்கள் என்று எழுதி கொடுத்தனர். ஆனால் பிரச்சார கூட்டத்துக்கு 25,000க்கும் மேற்பட்டோர் வந்தனர். இந்நிலையில் இந்த இடத்துல ஒரு நிமிஷம் நிறுத்துறேன். இப்போ 10,000 பேர் தான் வருவாங்கன்னு சொன்னாங்க, 25,000 பேர் வந்திருக்கிறாங்க. அண்டு 12 மணிக்கு வர இருக்கிறதா நீங்க News ல எல்லாம் வருது அப்படின்னு சொல்லும் போதே இந்த பர்மிஷன் கொடுத்த அதிகாரிக்கு நான் பர்மிஷனை ரத்து பண்றேன்னு சொல்றதுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இருக்குல்ல. இந்த அவரே மேல சொல்றாருல, இத்தனை 11 நிபந்தனைகளுடன் நாங்க போட்டோம்னு சொன்னா அந்த நிபந்தனையை நீ வயலேட் பண்ணா ஸ்டாப் பண்றதுல என்ன டிஃபிகல்ட்டி உங்களுக்கு?
இல்ல, அட்லீஸ்ட் முன்னாடியே கூட இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம் சார். இந்த நிபந்தனையில கொஞ்சம் முன்ன பின்ன போச்சா நாங்க கேன்சல் பண்ணிடுவோம் சார்.
நீங்க ஃபாலோ பண்ணல நாங்க we are waiving the permission. ஓகேவா? Vijay வந்துகிட்டு இருக்காருன்னு சொல்லல, அங்கேயே நிக்க சொல்லு. சாயங்காலம் 6:30 மணிக்கு தானே வந்தார் Vijay. நீங்க 12 மணிக்கே கூட்டம் சேர்ந்துருச்சு, மதியம் 12 மணி 10 மணில இருந்தே கூட்டம் சேருதுன்னு சொன்னீங்க. அப்போ இப்போ நீங்க தான் கரூர் டவுன் இன்ஸ்பெக்டர், நீ தான் கரூர் டவுன் டிஎஸ்பி. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன் சார், நீங்க சொல்லியிருக்கீங்க இதுல உங்க எஃப்ஐஆர்ல சாயங்காலம் 5 மணிக்கு மீட்டிங் வரப்போறதா சொல்லிட்டு காலைல 10 மணிக்கே இருந்தே கூட்டம் சேர ஆரம்பிக்குது, 12 மணிக்கெல்லாம் வரதா நீங்க வந்து உங்க எஃப்ஐஆர்ல சொல்லியிருக்கிறீங்க. பர்மிஷனை ரத்து பண்றதுக்கு நீங்க என்ன முயற்சி எடுத்தீங்கன்னா உங்கள்கிட்ட கேட்குறேன், பதில் சொல்லுங்க.
ரெண்டுத்தையுமே போலீஸ் கணிச்சிருக்கலாம் சார். அவர் Vijay லேட்டா வருவாரு அப்படிங்கிறது, இன்னொன்னு 10,000 பேர் வரமாட்டாங்க, 25,000 பேர் வருவாங்க அப்படிங்கிறத.
ஸோ இப்போ உங்ககிட்ட கேட்டா உங்கள்கிட்ட பதில் இல்லை, இப்படிதான் கேட்டு ரெக்கார்ட் பண்ணிருப்பாங்க. புரியுதா? நீ ரொம்ப நல்லா அழகா எழுதியிருக்கிறல்ல, 10,000 பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு 25,000 பேர் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்கன்ட்டு 25,000 பேர் வர்றாங்கன்னு தெரியுதுல்ல, நீ என்ன பண்ண?
அதான் வாக்கி டாக்கில சொன்னேன்னு சொல்லி சொல்லுவாங்க.
அது ரெக்கார்டு இல்லை, செல்லாது. நீ சொன்னது கரெக்ட் சொல்லியிருக்காங்க, கரெக்டா சொல்ற.
அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுவாங்களாங்க சார்?
லாக் இருக்கணும், லாக் பண்ணல, ஃபர்ஸ்ட் சொல்லமா. அடுத்ததாக 4:45 மணி சுமாருக்கு மாலை தமிழக வெற்றி கழக கட்சியின் தலைவர் Vijay அவர்கள் கரூர் மாவட்ட எல்லையான வேலாயுதம்பாளையம் தவிட்டுப்பாளையம் வழியாக நுழைந்து வேண்டுமென்றே காலதாமதம் செய்து தெருவில் அனுமதி இல்லாமல் ரோட் ஷோ பல்வேறு இடங்களில் நடத்தி போக்குவரத்திற்கும் பொதுமக்களுக்கும் இடைஞ்சல் ஏற்படுத்தி அதிக இடங்களில் நிபந்தனைகளை மீறி வரவேற்பு நடத்தி காலதாமதம் செய்து 6 மணிக்கு முனியப்பன் கோவில் ஜங்ஷன் ராங் ரூட்டில், அதாவது ரோட்டின் வலதுபுறம் கட்சியின் தலைவர் Vijay வாகனங்களை அழைத்து சென்று 7 மணிக்கு வேலுசாமிபுரம் ஜங்ஷனில் தொண்டர்களின் கூட்டத்திற்கு நடுவே வாகனத்தை நிறுத்தி சிறிது நேரம் வேண்டுமென்றே காலதாமதம் செய்ததால் அதே இடத்தில் அளவுக்கு அதிகமான தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் அதிகமாக இருந்தனர். அதாவது ஸ்பீக் பண்ண பேச வேண்டிய அந்த பாயிண்ட்டுக்கு முன்னாடியே ஒரு இடத்துல 7 மணிக்கு நிறுத்தி வேண்டுமென்றே காலதாமதம் அங்க செய்கிறார். சரி, இதெல்லாம் காலதாமதம்லாம் செஞ்சிருக்காரு, இதெல்லாம் நீங்க சொல்றது கரெக்ட். இதெல்லாம் எங்க ரெக்கார்ட் பண்ணிருக்க? 41 பேர் செத்த உடனே இதெல்லாம் ரெக்கார்ட் பண்ற, அதுக்கு முன்னாடி எங்க ரெக்கார்ட் பண்ண? ஏன் ரெக்கார்ட் பண்ணல? அப்ப நான் நீ இது எழுதுனதெல்லாம் பொய்ன்னு சொன்னா இப்படிதான் சிபிஐ கேட்பாங்க, கேட்டிருக்காங்க. அந்த இடத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த காவல்துறையினர் கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு கூட்டம் அலைமோத செய்து மக்களிடையே தேவையற்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியும் அசாதாரண சூழல்கள் ஏற்பட்டு கூட்ட நெரிசலால் மூச்சு திணறல், கொடுங்காயம், உயிர் சேதம் ஏற்படும் என்று தவெக கட்சியின் மாவட்ட செயலாளர் மதியழகனிடமும் பொதுச் செயலாளர் புஷியானந்திடமும் இணை செயலாளர் CTR நிர்மல்குமாரிடமும் மற்றும் தவெக நிர்வாகிகள் பலரிடமும் நானும் காவல்துறை கண்காணிப்பாளரும் பல முறை எச்சரித்து அறிவுரை வழங்கினேன். ஓகேவா?
இல்ல, ரெண்டு பேரும் எப்படி அந்த கொஞ்ச நேரத்துல பல விதத்துல பேசியிருப்பாங்க?
இருக்கட்டும் விடு, எப்படியோ பேசுனேன்னு வச்சுக்க. எப்படி பேசுன சொல்லுன்னு தான் கேட்குறாங்க. அப்போ ஃபோன்ல பேசுனியா, நேரா பேசுனியா, எப்படி பேசுன? பல முறை, அதுவும் எப்படி எச்சரிச்சிருக்காங்க. கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு கூட்டம் அலைமோத செய்து மக்களிடையே தேவையற்ற எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி அசாதாரண சூழல் ஏற்பட்டு கூட்ட நெரிசலால் மூச்சு திணறல், கொடுங்காயம், உயிர் சேதம் ஏற்படும். இவ்வளோ விஷயங்களை மணிவண்ண இன்ஸ்பெக்டரும் செல்வராஜ் டிஎஸ்பியும் பல முறை மதியழகன், புஷியானந்த், நிர்மல்குமார் மற்றும் தவெக நிர்வாகிகள் ஒரு 5-6 பேர்கிட்ட பேசியிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எங்க எச்சரிச்சிங்க, எப்படி எச்சரிச்சிங்க?
ஜோசியக்காரங்க மாதிரி முன்னாடி கணிச்சு சொல்லியிருக்காரு. கரெக்டா
கணிச்சு கரெக்டா சொல்லியிருக்காருப்பா, கரெக்டா தான் சொல்லியிருக்காரு. எப்படிப்பா சொன்ன சொல்லுப்பா, போன்ல சொன்னியா, புறால ஓலைகளை கட்டி அனுப்பி விட்டியா, அந்த கூட்டத்துல அடிச்சு தின்றுப்பாங்க, எப்படி சொன்ன சொல்லு,
ஒரு செருப்புல இருப்புல எழுதி எரிஞ்சிருப்பாரு.
எரிஞ்சிருக்கியா சொல்லு, அதை சொல்லு. செருப்புல கட்டி விஜய்க்கு அந்த தகவல் போகணுன்றதுக்காக ஒரு செருப்பு கொண்டு எரிஞ்சேன் சார், அதுல பாருங்க அந்த செருப்பு பார்த்தீங்கன்னா 2 பேப்பர் இருக்கு சார், சொல்லுங்க. இப்போ நீங்க ரெக்கார்டு கிரியேட் பண்ணிட்டீங்க, இதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணல. இப்போ சிபிஐக்குன்னு போச்சுன்னா இதை தானே கேட்பாங்க. இப்போ அதிரடி அசரா இதை விசாரிச்சிருந்தானா இதுக்குள்ள போற. ஏன்பா அவர் தான் அவ்வளோ எச்சரிச்சிருக்காரு, கொடுங்காயம், மூச்சு திணறல், உயிர் சேதம்லாம் ஏற்படும்னு எச்சரிச்சிருக்காரு. ஏன் நிப்பாட்டல வண்டிய? புரியுதா? மாட்டிக்கிட்டாங்க. இது உன் எஃப்ஐஆர், நீங்க எழுதின எஃப்ஐஆர், நீங்களே கொடுத்துக்கிட்ட புகார், எந்த அடிப்படையில் இதை எழுதுனீங்கன்னு சிபிஐ ஆபீசர்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ ஜஸ்டிஃபை பண்ணல, அப்ப நீ பொய்யா எழுதியிருக்க
இருந்தவங்ககிட்ட ஏன் புகார் வாங்கலன்னு கேட்டா என்ன சார் பதில் உங்களுக்கு?
சொல்ல முடியாது. இப்போ நான் தான் சிபிஐ ஆஃபீஸர், நீ தான் மணி அண்ணன், நான் சொல்றேன். அப்போ இது நீ யார்கிட்ட பேசுன கேட்டா அவங்க ஃபோன் எடுத்து காமிச்சிட்டாங்க. புஷியானந்து, நிர்மல், ஆதவு ஃபோனில் இருந்தாங்க எடுத்து அப்படியே லாகெல்லாம் அப்படியே வச்சிருக்காங்க.
எங்களுக்கு போனே வரலன்னு.
இந்த பாருங்க சார், நீங்க எல்லா ஃபோனும் அப்படியே இருக்கு சார், நாங்கள் அதை மாத்தல சார், இந்தாங்க சார், ஃபோனும் வரல. சரிப்பா, எப்படிப்பா எச்சரிச்ச? கொடுங்காயம், உயிர் சேதம், மூச்சு திணறல் இவ்வளோ சொல்லியிருக்கே ராஜா, எப்படி ராஜா சொன்ன?
அப்போ பொய், ரைட்டா? ஏன் பொய்யா எஃப்ஐஆர் போட்ட?
போலீஸே வந்து தவெக கிட்ட எச்சரிக்கை செஞ்சிருக்கணும், ஏன் செய்யல?
ஏதாவது நடக்கட்டும். ஓ,
நீங்க ரெண்டு பேரும் போய் சொல்றீங்க, செஞ்சிருக்காங்க, அதுல சொல்லிருக்காங்க எஃப்ஐஆர்ல.
எங்கப்பா செஞ்ச? அதை கேக்குறாங்க. போன்ல இருந்தா போன்ல கட்டுன்னு கேக்குறாங்கப்பா. எப்படிப்பா எச்சரிச்ச? மைக்ல எச்சரிச்சியா? மைக்ல எச்சரிச்சேன்னு சொன்னா வீடியோ இருக்கு. அங்கிருந்து தான் வரும்போது ஃபுல்லா 10 ட்ரோன் பறந்து எல்லாத்தையும் தான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காங்களே.
டெலிபதியில சொல்லியிருப்பாரு போல.
அப்ப அதை ப்ரூவ் பண்ணு கோர்ட்ல, ரைட்டா? இது பண்ணிட்டு பல முறை எச்சரித்தும் அறிவுரை வழங்கினேன். நாங்கள் சொன்னதை கேளாமல் தொடர்ந்து அசாதாரண செயல்களில் ஈடுபட்டதால் போதிய பாதுகாப்பில் போலீசார் வழங்கிய போதும். இங்க நிறுத்துங்க. போதிய பாதுகாப்பை போலீசார் வழங்கிய போதும். அங்க எங்க போலீஸ் இருந்துச்சு காட்டு? புரியுதா? எங்க போலீஸ் காட்டு? வீடியோ தான் இருக்கே.
ட்ரோன் சட்டை அப்படி எல்லாரும்
நீ என்ன எழுதியிருக்க? போதிய பாதுகாப்பில் போலீசார் வழங்கிய போதும். எங்க போலீஸ் எங்க காட்டுங்க? முடிஞ்சா? தவெக தொண்டர்களுக்கு மாவட்ட செயலர் மதியழகன் மற்றும் நிர்வாகிகள் எவரும் தொண்டர்களை சரிவர ஒழுங்குபடுத்தாமல் ரோட்டில் அருகில் உள்ள கடைகளுக்கு நிழல் தர வேண்டி அமைக்கப்பட்டிருந்த குறுகிய சரிவான தகர கொட்டைகளிலும் அருகில் இருந்த மரங்களிலும் கட்சி தொண்டர்கள் ஏறி உட்கார செய்ததால் தகர கொட்டகை உடைந்தும் மரம் முறிந்ததால் அதில் உட்கார்ந்திருந்த தொண்டர்கள் கீழே நின்று கொண்டிருந்த பொதுமக்கள் மீது சரிந்து விழுந்ததால் பொதுமக்களில் பெரும்பாலானோருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு, இது என்னன்னா சுத்தி சுத்தி இந்த மதியழகன் நிர்வாகி தான் மரத்துக்கு கிளையெல்லாம் உடச்சி எல்லாத்தையும் போட்டு அமுக்கி கொண்டுட்டாங்கன்ற ரேஞ்சுக்கு எஃப்ஐஆர் போட்டிருக்கு.
அவங்க தான் தகரத்தை போட்டு உள்ளுக்குள்ள எல்லாத்தையும் போட்டு அமுக்கி கொண்டிருக்காங்க.
வேண்டுமென்றே Vijay அவர்கள் கரூருக்கு வருவதை 4 மணி நேரம் தாமதப்படுத்தியும் தாமதத்தின் காரணமாக பல மணி நேரங்களாக காத்திருந்த ஆயிரக்கணக்கான மக்கள் வெயிலிலும் தாகத்திலும் சோர்வடைந்தனர். இதெல்லாம் தெரியுது இல்லை உனக்கு? வெயிலும் தாகத்திலும் சோர்வடைந்தனன்னு பாதுகாப்பு கொடுக்குறதுன்னா உனக்கு ஏற்பாடு பண்ணிடுது. ஒண்ணு நீ தண்ணி ஏற்பாடு பண்ணல, அவங்கள ஏற்பாடு பண்ண சொல்லு. நீ என்ன பண்ண? இதெல்லாம் இப்ப கேட்பாங்க இன்வெஸ்டிகேஷன், புரியுதா? நீ இதுல எழுதியிருக்க தண்ணி இல்லாம சோர்வடைந்ததுன்றது உனக்கு தெரியுது. சோர்வடையும் போது நீ ஏன் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த? நீ போலீஸ் ஆஃபீஸர் தானே? Your job is to protect lives, ரைட்டா? இந்த சோர்வடைந்த நேரம் எல்லாம் டயர்டாகிறாங்க, மயங்கி விழுறாங்கன்றதை நீ எங்க பதிவு செஞ்ச? பிரச்சனை வரலன்னா பிரச்சனை இல்லை. இப்ப நீ தான் எழுதியிருக்கிற. சோர்வடைஞ்சாங்கன்னு சொல்றல, யாருக்கிட்ட சொன்ன? டிஎஸ்பி கிட்ட சொன்ன. டிஎஸ்பி சொன்னாரா? சரி, இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி கிட்ட சொல்லியிருக்காரு, டிஎஸ்பி எஸ்பி கிட்ட சொல்லியிருக்காரு. நீங்க என்ன உத்தரவு பிறப்பிச்சீங்க பதிலுக்கு? தண்ணி இருக்கா? யோ பக்கத்துல ஒரு 100 தண்ணிக்காரன் வாங்கி போடியாங்க, செஞ்சீங்களா? அப்போ ஒரு போலீஸ் ஆபீசர் உங்க கடமையிலேருந்து நீங்க தவறிட்டீங்களா?
சரி, அட்லீஸ்ட் சார் அனௌன்ஸ் பண்ணி க்ரௌடை கலைக்கிற வேலையை பார்த்துருக்கலாம். கிளம்புங்க, லேட் ஆயிட்டு இருக்கு.
இதன் விளைவாக மேற்படி சம்பவத்தில் அதிக அளவில் மிதிபடுதல் ஏற்பட்டு இதனால் 11 அப்பாவி மக்கள் உயிரிழந்தனர். ஒன்னாச்சா? 2, கலெக்டர் தங்கவேல் 41 பாடியை நைட்டோட நைட்டா எதுக்கு எரிச்ச? யாரு அனுமதி கொடுத்தது?
எல்லாரையும் எரிக்கல, சில பேரை புதைச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க சார்.
எல்லாம் ஓகேம்மா, சுடுகாடை இல்ல தூக்கிட்டு போய் எல்லாத்துக்கும் மொத்த பேரும் எப்படி அங்க போனாங்க? யார் ஏற்பாடு பண்ணது? இவ்வளவு இரவோடு இரவாக இவ்வளவு உடல்களை எரியூட்ட வேண்டிய தேவை? டாக்டருங்கெல்லாம் போய் ஏன் இவ்வளவு அவசரமா போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்கன்றதுக்கான உண்மைகளை சொல்லிவிட்டு வந்து விட்டார்கள்.
என்ன வாங்க சார்?
அழுத்தம் வந்தது. யாரிடமிருந்து அழுத்தம்?
அவங்க தான் சொல்றாங்களே உறவினர்கள் கிட்ட இருந்துன்னு.
உறவினர்கள் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க.
போலீஸ்
உறவினர்கள் நாங்க எங்க சொன்னோம்னு சொல்லிட்டாங்க. வெளியூர்ல இருக்கவங்க எல்லாம் வரணுங்க, இளவுக்கு வரணும், யா கொஞ்சம் வெயிட் பண்ணியான்னு சொன்னா அதெல்லாம் முடியாது எரின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்ட்டு உறவினர்கள் சொல்லிட்டாங்க. அப்ப யார் சொன்னது?
கரூர் தலைவர்.
இப்பதான் பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. இதெல்லாம் விஷயம் இல்லை. இப்படி எஃப்ஐஆர் போட சொன்னது யாரு? இவ்வளோ பேர் தண்ணி இல்லாம மயங்கி விடுறான்னு தெரிஞ்சு வேடிக்கை பார்க்க சொன்னது யாரு? இந்த இடத்த தேர்ந்தெடுத்தது யாரு? அப்படின்னு முடிவு பண்ணி மிக விரைவில் செந்தில் பாலாஜி சிபிஐ விசாரணைக்கு அழைக்கப்பட இருக்கிறார்.
சம்மன் பண்ண
இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, Vijay கைது பயம், விஜய்க்கு சம்மன் அப்படி. விஜயையும் அழைப்பார்கள். Vijay கூப்பிடாம எப்படி விசாரணை முடிக்க முடியும்? டெல்லிக்கு தான் அழைப்பார்கள். Vijay எங்கேயே வச்சு விசாரிக்கலாம் அப்படின்ட்டு இவங்க நினைச்சிருக்காங்க. இங்கே வந்து க்ரௌட் கண்ட்ரோல் பண்ண முடியுமா? விஜய்க்கு தான் நல்லது இல்லை. டெல்லினா ஸ்மூத்தாக போயிட்டு அழகாக முடிச்சுட்டு வந்துடுவார். விஜயோட கன்வீனியன்ஸ்க்காக தான் டெல்லியில விசாரணை. Vijay கூப்பிட்டு என்ன நினைச்சுன்னா அவர் சொல்ல போறாரு, Vijay இதுல பிளேம் பண்ணணுன்றதுக்கு சிபிஐ அதிகாரிகள் எய்ம் பண்ணியிருக்காங்கலாம். That is not true. நான் சொல்றேன், அதிகாரிகள்ட்ட பேசிட்டு தான் நான் சொல்றேன். இருக்கிற இப்ப இந்த இவ்வளவு பேர் பேசுனாங்களே, இதுல யாராவது Vijay இதற்கு காரணம் என்று சொன்னார்களா? சொல்ல முடியுமா? அப்ப Vijay எப்படி ஃபிக்ஸ் பண்ண முடியும்? Vijay எதுக்கு கைது செய்யணும்? அதே நான் உங்களை மாதிரி ரவுடி போலீஸா இருந்து பிடிச்சி நினைச்சவனெல்லாம் கைது பண்றதுக்கு ப்ரொஃபஷனலாக நடத்தும் சிபிஐன்னு நான் பலமுறை சொல்லியிருக்கேன். இப்போ நான் சொன்னது பாத்தீங்களா? அப்பா தண்ணி இல்லாம அவ்வளவு பேர் மயங்க விழுந்தாங்க. நீ என்ன ராஜா பண்ண? நீ டவுன் இன்ஸ்பெக்டர் தானே,
அவங்கள பாதுகாக்கிற கடமை உங்களுக்கும் இருக்குல்ல.
போலீஸ் ஆஃபீஸர், பப்ளிக் சர்வெண்ட், அதுக்கு தான் உங்களை பாதுகாப்பு போட்டிருக்கிறது.
சாகன்னு வேணும்னு வேடிக்கை பார்த்தீங்களா?
ஆமா, அப்படி இல்லைன்னா இது ஒண்ணு நீ பொய்யா எழுதி இருக்கணும், அப்படி இல்லைன்னா சாகட்டும்னு வேடிக்கை பார்த்துருக்க. சாகட்டும், Vijay தலையில இந்த சாவை பூரா கட்டிடலான்னு வேடிக்கை பார்த்துருக்க. வருதா? சோ இது எல்லாம் சுத்தி சுத்தி கரூர் மன்னரின் தலையில் தான் வெடிகிறது. சோ விரைவில் அழைக்கப்பட இருக்கிறார். இப்போ நீங்க எவனையாவது அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள போடணுன்றதுக்காக மதியழகன் தூக்கி உள்ள வச்சீங்கல்ல, அவங்க வந்து மதியழகனுக்கு அரெஸ்ட் பண்ண போறாங்க. செந்தில் பாலாஜி அரெஸ்ட் பண்ணா
நடிப்பு அரக்கன் அவர் எதுவும் அழைக்க வாய்ப்பு இருக்கிறதா?
இல்ல, கண்டிப்பா கண்டிஷன் ஸ்டாருக்கு நீ ஏன் இப்படி கேவலமா நடிச்சன்றதுக்காக அவருக்கு ஒரு சம்மன் இருக்கு.
ஓவர் ஆக்டிங்ல மாட்டிக்கிட்டாரு.
குடும்பத்துல இருக்கவங்க கூட இவ்வளவு உணர்ச்சி பூர்வமா அழுவல, நீ எதுக்கு நீ இவ்வளவு சீனை போட்ட? நீ ரொம்ப ஓவரா நடிச்சிருக்க, கொடுத்த காசுக்கு மேல சும்மா காட்டி ரிமாண்ட் பண்ணுங்க, ரிமாண்ட் பண்ணி கஸ்டடி வேற எடுப்பாங்க கண்டிஷன் ஸ்டார். ஸோ இதுதான் நடக்க இருக்கிறது. ஸோ ஒரு கான்ஸ்பிரசி ஆங்கிளுக்கு சிபிஐ வந்துட்டாங்க. எவ்வளோ பேரை கூப்பிட்டு விசாரிக்கும் போது, இவ்வளோ வீடியோ எவிடன்ஸ் அனலைஸ் பண்ணும்போது you can form an idea, இதுதான் நடந்திருக்கும் என்று. எங்கேயாவது ஒரு இடத்துல எரர் நடந்திருக்கும் இல்லையா? ஓ, நீங்கள் நார்மலாக நடந்து இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டுச்சு, நான் எஃப்ஐஆர் போட்டேன்ற எஃப்ஐஆர் வேற. இதில் நீங்கள் வரைஞ்சிருக்கிறது என்ன வரைஞ்சிருக்கீங்க?
மதியழகன், புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் ஆகியோர் 41 பேரை கொல்லணுன்றதுக்காக திட்டமிட்டு இவ்வளவு வேலையும் பண்ணதா எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா? ஏன் இப்படி போட்ட எஃப்ஐஆர் சொல்லு.
விசாரணை முடியறதுக்கு முன்னாடியே எப்படி அவங்க தான் கொண்டாங்க?
முடிச்சிட்ட.
அதான்.
இது முதல் தகவல் அறிக்கை இல்லை, இது கடைசி தகவல் அறிக்கை. கரெக்டா? பாவத்தை.